தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் அனாதைகளாக வாழ்கிறார்களா? செந்தமிழன் சீமானும் இல்லை என்றால் தமிழ் அனாதையாக்கப்பட்டிருக்கும். தமிழ் பெயரில் வணிக நிறுவனங்களின் பெயர்களை எழுத வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ் பெயர்கள் மாற்றுவோர் சங்கம் சார்பில் முகிலன் சங்கர் உள்பட 5-6 இளைஞர்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். தமிழின் பெயரால் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு தமிழை மெல்ல மெல்ல கடந்த பல ஆண்டுகளாக சிதைத்து விட்டனர். இன்றைக்கு தமிழில் வழக்காட முடியாது. தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்பதை அமுல்படுத்த வேண்டும், இல்லை என்றால் தண்டனை என்று ஒரு அறிவிப்பு விட வேண்டியதானே? ஏன் விட மாட்டேங்கிறாரு? அப்போ இங்கே தமிழ் வளர வேண்டும் என்று நினைக்கவில்லையா? கடைகளிலே தமிழில் பெயரை சூட்டுங்கள் என்று சொன்னார் மு.க. ஸ்டாலின். அது பொய்யா நாடகமா? இரட்டை வேடம் போடுகிறதா திமுக அரசு? தமிழை காட்டுமிராண்டி என்று சொல்கிறார் ஈவேரா. ஏன்னா அவர் தமிழன் கிடையாது, அவர் கன்னடத்துக்காரர். அதனால்தான் அவர் தமிழ்நாட்டில் வந்து திராவிடன் என்ற குரலை கொடுத்தார். சிலை வழிபாடு வேண்டாங்கிறீங்க, சிலை வழிபாடு தப்பு, சிலை வச்ச காட்டுமிராண்டி அப்படிலாம் பேசுறீங்க. இன்னைக்கு ஈவேரா சிலை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அது மட்டும் என்ன? சிலை வழிபாடு வேண்டாம்னா சிலை வைக்கக்கூடாது என்று தானே அர்த்தம். எதுக்கியா எல்லா ஊர்லேயும் ஈவேரா சிலை வைக்கிறீங்க? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். arasial garudan சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. கலைஞரின் உத்தரவை எதிர்க்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின். என்னங்க இது பரபரப்பான தலைப்பாக இருக்க. அப்பாவோட உத்தரவை, அப்பா முதல்வர் போட்ட உத்தரவை எப்படி இப்போதைய தமிழர் முதல்வர் அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின் எதிர்ப்பார்னு தானே கேட்குறீங்க. ஆனால் உண்மை அதுதான். நேற்று காஞ்சிபுரத்தில் தமிழ் பெயரில் வணிக நிறுவனங்களின் பெயர்களை எழுத வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ் பெயர்கள் மாற்றுவோர் சங்கம் சார்பில் முகிலன் சங்கர் உள்பட 5-6 இளைஞர்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே உள்ள கடைகளில் தமிழில் பெயர் பலகை எழுதாவிட்டால் நாம் தமிழனாக இருந்து என்ன பிரயோஜனம்? பாரதியார் சொன்ன செந்தமிழ் நாடெனும் போதினியே என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார் பேரறிஞர் அண்ணா. அதே மாதிரி இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே பல மாணவர்கள் கலந்தார்கள், பல மாணவர்கள் உயிரிழந்தார்கள். அந்த போராட்டத்தின் பலனை அனுபவித்து திமுக 1967 ஆட்சி கடிட்டு அமர்ந்தது பேரறிஞர் அண்ணா முதல்வரச்சாரார். அந்த ஒரு நன்றி கூட இல்லாமல் இப்படி நடந்து கொள்வது ஏன்? அது மட்டுமல்ல, இன்றைக்கு செந்தமிழன் சீமான் விடுத்த அறிக்கையிலே தமிழின் பெயரால் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு தமிழை மெல்ல மெல்ல கடந்த பல ஆண்டுகளாக சிதைத்து விட்டனர். இன்றைக்கு தமிழில் வழக்காட முடியாது. நீதிமன்றத்தில் ஆட்சி மொழி தமிழ் மொழி இல்லை, தமிழ் பயிற்று மொழியாகவும் இல்லை. அதே போல் தமிழக அரசிலே நீதிமன்றத்திலே இன்னும் ஆங்கிலத்தில்தான் நீதிமன்ற தீர்ப்புகள் வருகின்றன. அது மட்டுமல்ல, தமிழக அரசிலும் பல உத்தரவுகள் ஆங்கிலத்தில் தான் வருகின்றன, தமிழில் வருவதில்லை. ஆகவே தமிழும் ஆட்சி மொழியாக தமிழ்நாட்டிலே இல்லை என்பதுதானே உண்மை. இதை நாம் கர்நாடகத்தில் எடுத்துக்கொண்டால் கர்நாடகத்திலே உள்ள அத்தனை வணிக நிறுவனங்களிலும் கர்நாடகத்தில் பெயர் பலகை எழுதப்பட வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை கர்நாடக அரசு தீவிரமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதே தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டவர் தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர், அதாவது இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலினுடைய தந்தை. அது மட்டுமல்ல, தமிழிலே சினிமாவுக்கு தமிழிலே பெயர் வைத்தால் வரி விலக்கு என்று அறிவித்தவரும் முதல்வர் கலைஞர் தான். முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய தந்தையார் பிறப்பித்த சட்டத்தை ஏற்று செயல்படுகிறாரா? அதனால்தான் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்திற்காக தமிழ் இளைஞர்களை சிறையில் பிடித்து போடுகிறார்களா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார் நாம் தமிழர் சீமான். அதற்கு பதிலாக அந்த போராட்டத்தை ஆதரித்து முதல்வர் மு க ஸ்டாலினே இப்போ புதுசாக ஒரு ஜியோ போட வேண்டியதானே? எல்லா வணிக நிறுவனங்களிலும் சட்டப்படி தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்பதை அமுல்படுத்த வேண்டும், இல்லை என்றால் தண்டனை என்று ஒரு அறிவிப்பு விட வேண்டியதானே? ஏன் விட மாட்டேங்கிறாரு? அப்போ இங்கே தமிழ் வளர வேண்டும் என்று நினைக்கவில்லையா? இப்படித்தான் கேட்கிறார் செந்தமிழர் சீமான். தமிழை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலே வழக்காட்டு மொழியாகவும் இல்லை, வழக்கமன்ற மொழியாகவும் இல்லை, பயன்பாட்டு மொழியாகவும் இல்லை, பண்பாட்டு மொழியாகவும் இல்லை. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் அங்கீகாரத்தை பெறவில்லை குற்றம் சாட்டுகிறார் நாம் தமிழர் சீமான். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு 2ஆம் மாதம் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி தமிழக வணிகர்களிடம் தமிழக அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஒரு அறிக்கையை வேண்டுகோள் விடுத்தார். வணிகர்களே, தயவு செய்து உங்களுடைய வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர்ப்பலகை மாட்ட வேண்டும் என்று அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் வேண்டுகோள் விடுத்தார். அது பொய்யா, அது நாடகமா கேட்கிறார் செந்தமிழன் சீமான். அது மட்டுமல்ல, வணிகர் நல வாரிய கூட்டத்திலே பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழுக்கு உரிய மரியாதையை கொடுங்கள், உங்கள் கடைகளிலே தமிழில் பெயரை சூட்டுங்கள் என்று சொன்னார் மு க ஸ்டாலின். அது பொய்யா நாடகமா? இரட்டை வேடம் போடுகிறதா திமுக அரசு கேட்கிறார் நாம் தமிழர் சீமான். அவர் கேட்கறதுல ஆதாரம் இருக்கா இல்லையா, உண்மை இருக்கா இல்லையா, ஏன் இப்படி நடந்து கொள்கிறது என்றுதான் கேட்கிறார் நாம் தமிழர் சீமான். இந்த காஞ்சிபுரத்திலே தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று சொல்லி கைது செய்யப்பட்ட 5 தோழர்கள் பற்றிய கண்டன அறிக்கையை, எதிர்ப்பு அறிக்கையை இதுவரை தமிழகத்திலே எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வாயே திறக்கவில்லை, மௌனம் சாதிக்கிறார். ஒருவேளை பேப்பரில் வந்த பிறகு தான் அவருக்கு தெரியுமோ என்னமோ தெரில. அதே போல் காங்கிரஸ் கட்சி வாயை திறக்கவில்லை, கம்யூனிஸ்ட் கட்சி வாயை திறக்கவில்லை. எப்போதும் தமிழ் தமிழ் என்று சொல்லாடும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸோ, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் தோழர் அன்புமணி ராமதாஸோ இதை பற்றி வாயை திறக்கலை. ஆகவே எங்கு ஒரு நியாயமான போராட்டம் நடந்தாலும் அந்த நியாயமான கோரிக்கைக்கு வலியுறுத்தி குரல் எழுப்புகிற முதல் தலைவராக சீமான் இந்த விஷயத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் அனாதைகளாக வாழ்கிறார்களா? அது கேள்வி எழுப்புற நியாயம் தானே. செந்தமிழன் சீமானும் இல்லை என்றால் தமிழ் அனாதையாக்கப்பட்டிருக்கும். இதில் ஒரு விஷயம் இன்னொன்று, நேற்று வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற கருத்தரங்களே நாம் தமிழர் சீமான் இன்னொரு விஷயத்தை பேசினார். என்ன பேசினார்னா, ஏண்டா தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழை சனியே என்று சொன்ன ஈவேராவை தந்தை என்று சொல்கிறீர்களே, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தந்தை என்று சொல்லக்கூடிய தகுதி அவருக்கு இல்லை. என்னுடைய தாய்மொழியான தமிழை பழித்தவன் ஈவேரா என்றாலும் அவரை ஏற்று நான் குரல் கொடுப்பேன். ஈவேராவுக்கு எதிரிதான் நான், அவர் பெரியாரே அல்ல. அவர் தடியெடுத்து சண்டைக்கு வருவாரே ஆனால் நான் துப்பாக்கி எடுத்து சுடுவேன் என்று சொல்லியிருக்கிறார் நாம் தமிழர் சீமான். இந்த விஷயத்தில் நாம் தமிழர் சீமானின் தமிழ் இன உணர்வையும் தமிழ் இன பற்றையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செந்தமிழ் நாடனும் போதிலே இன்ப காதி வந்து பாயுது தேன் என்று பாரதியார் பாடினார். அதே தமிழை காட்டுமிராண்டி என்று சொல்கிறார் ஈவேரா. ஏன்னா அவர் தமிழன் கிடையாது, அவர் கன்னடத்துக்காரர். அதனால்தான் அவர் தமிழ்நாட்டில் வந்து திராவிடன் என்ற குரலை கொடுத்தார் சொல்கிறார் செந்தமிழன் சீமான். இப்போ தானே புரியுது எல்லாமே. ஏன் ஈவேரா தமிழ்நாடு என்று சொல்லாமல் திராவிட நாடு திராவிடம் என்று சொன்னார்? நாம் தமிழர் சீமான் கேட்கிறார், திராவிடம் என்பது என்ன மொழி, அதை சொல்லு.
தமிழ்நாட்டிலே எதற்கடா திராவிடம்? தமிழ்நாட்டிலே தமிழ்மொழி தமிழ்நாடு என்று சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஊராட்சி மன்ற அலுவலகங்களிலும் மாநகராட்சி அலுவலகங்களிலும் நகராட்சி அலுவலகங்களிலும் தமிழ் வாழ்க என்று பேரை பதிச்சா போதுமா? அந்த பெயர் பலகை தமிழ் வாழ்க என்று இருந்ததினால் தமிழ் வாழ்ந்து விடுமா? கேட்குறார் சீமான். பதில் சொல்லுங்கப்பா. இன்றைக்கு தன்மானம் தன்மானம் என்று எகிரி குதிக்கிற ஈவேராவின் அடிவரடிகள் இதை சொல்ல வேண்டும். சிலை வழிபாடு வேண்டாங்கிறீங்க, சிலை வழிபாடு தப்பு, சிலை வச்ச காட்டு முராண்டி அப்படிலாம் பேசுகிறீங்க. இன்னைக்கு ஈவேரா சிலை வைத்து கொண்டிருக்கிறீர்களே, அது மட்டும் என்ன? சிலை வழிபாடு வேண்டாம்னா சிலை வைக்கக்கூடாது என்று தானே அர்த்தம். எதுக்கியா எல்லா ஊர்லேயும் ஈவேரா சிலை வைக்கிறீங்க? அந்த கேள்வியில் இருக்கிற அர்த்தத்தை புரிந்து கொண்டால் நாம் எல்லா விஷயங்களையும் புரிதலாகவும் தெரிதலாகவும் அறிந்து கொள்வோம். இதானே உண்மை. இதை கேட்குற சீமான் தீவிரவாதி என்று சொன்னால் அந்த தீவிரவாதத்தை ஏற்பவர்கள் தான் தமிழர்கள். உண்டா இல்லையா? நீங்கள் திராவிடன் திராவிடன் என்று சொல்லி பாரதியாரை பார்ப்பனன் என்று சொல்கிறீர்களே, என்னையா பார்ப்பனன் பூச்சாண்டி? சமஸ்கிருதம் பேசுகிற பாப்பா தமிழும் பேசுகிறான்ல. தமிழில் பல புராணங்களையும் இதிகாசங்களையும் திருவெம்பாவை திருப்பாவையை எழுதின யார்? நாயன்மார்கள் தானே. அந்த நாயன்மார்கள் யார்? பிறப்பால் பாப்பனன் தானே. தமிழை வளர்த்ததில் பார்ப்பனர்களுக்கும் பங்கு உண்டு. எனவே பார்ப்பனர்களும் தமிழர்கள் தான். ஆனால் சும்மா விளையாட்டு காட்டுறதுக்காக, சீண்டி விடுவதற்காக, எருப்பு காட்டுவதற்காக பார்ப்பன பூச்சாண்டி சொல்கிற திமுக. இதை கேட்பவர் நாம் தமிழர் சீமான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பன பூச்சாண்டி என்று சொல்லி திராவிடர்கள் சொல்வது தமிழை கேவலப்படுத்துவதாகும் என்று தான் சொல்கிறார் நாம் தமிழர் சீமான். arasial garudan சேனலில் நம்ம தொடர்ந்து நாம் தமிழர் சீமானை தூக்கி பிடிப்பதற்கும் ஆதரவு கொடுப்பதற்கும் காரணமே அவர் தமிழின பற்றாளர் என்ற ஒரே காரணம்தான், வேற காரணமே கிடையாது. ஏனென்றால் இந்த நாட்டிலே உள்ள திமுககாரர்களும் கம்யூனிஸ்டுக்காரர்களும் காங்கிரஸ்காரர்களும் அதிமுககாரர்களும் இன்றைக்கு தமிழ் ஆதரவாளர்களாக இல்லை, தமிழ் பற்றாளர்களாக இல்லை என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. நேயர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் வரிந்து கட்டி போராடி கொண்டிருக்கும் arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருந்தால் மற்ற உற்றார் உறவினர் நண்பர் அத்தனை பேரையும் arasial garudan சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.